யாழ்ப்பாணத்தில் போலீசாரின் விசேட சேவை அறிமுகம். உடன் அமலாகும் வகையில் ஹரினுக்கு புதிய பதவி. ஆசிரியர் இடமாற்ற விவகாரம், ஆளுநரை சந்தித்த தமிழர் ஆசிரியர் சங்கம். ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்படும், துஷாரா இந்துனில் தெரிவிப்பு. யாழ்ப்பாண நகரை மையமாக கொண்ட போலீசாரின் விசேட சேவை ஒன்று இன்றைய தினம் முதல் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. குறித்த சேவை போக்குவரத்து பிரச்சினைகள் மற்றும் சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் குறித்த சேவை யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஏயா மகா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் வைத்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பொதுமக்கள் இந்த சேவையை பெற்றுக்கொள்ள 021 222 2221 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பெடுத்து பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து வந்து பிரச்சினைகளை தீர்ப்பர் என பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எந்த பகுதியில் இருந்தும் குறித்த இலக்கத்துக்கு அழைப்பெடுத்து முறையிட்டால் அந்தந்த பகுதி போலீஸ் நிலையங்கள் ஊடாக பொது இடங்கள் மற்றும் போக்குவரத்துகளின் போது ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பாக உடனடி தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடன் அமலாகும் வகையில் முக்கிய பதவியொன்றை முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி வழங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அரசியல் அணி திரட்டலுக்கான பிரதி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு வழங்கப்பட்ட பதவியின் பொறுப்பு நாட்டிலுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து அவற்றை ஒரு பொதுவான நிகழ்ச்சி நிரலில் ஈடுபடுத்துவதாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்யும் 1000 கூட்டங்களுக்கும் ஹரின் பெர்னாண்டோவே பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகனுக்கும் இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தினருக்கும் இடையில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தின் கல்வி அபிவிருத்தி தொடர்பிலான முன்மொழிவு இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தால் ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டது. அத்துடன் ஆசிரிய ஆளணி சீராக்கம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் தொடர்பான தரவுகள் அதிகாரிகளிடம் எட்டிப்படுத்தப்பட்ட நிலையில் காணப்படாமை பல்வேறு பிரச்சினைகளுக்கு காரணமாக இருக்கின்றது என்றும் ஆசிரியர் சங்கத்தால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றம் தொடர்பிலும் பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை பதவியில் மாற்றம் வரப்போவதில்லை. எனினும் கட்சிக்குள் மறுசீரமைப்பு இடம்பெற்று வியூக மாற்றம் இடம்பெறும் என அந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் துஷாரா இந்துனில் தெரிவித்தார். இரு ஜனாதிபதி தேர்தல்கள் உட்பட 4 தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி தோல்வியை சந்தித்துள்ளது.
அதனால் தலைமை பதவியில் மாற்றம் வேண்டும் என்ற கருத்தை சிலர் முன்வைத்து வரும் நிலையிலேயே துஷாரா இந்துனுல் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகின்றது. எந்த முறைமையில் தேர்தல் நடைபெறும் என்பது தொடர்பான தகவல் வெளியான பின்னரே பிரச்சார வியூகம் வகுக்கப்படும். மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளேன் என்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 1987ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட 68 பேரின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன. யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வில் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் த. சத்தியமூர்த்தி உள்ளிட்ட வைத்தியசாலை சமூகத்தினர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது உயிரிழந்தவர்களின் உருவப்படங்களுக்கு நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டதுடன் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் நோயாளிகளுக்கு சக்கர நாற்காலிகளும் வழங்கி வைக்கப்பட்டன. 1987ஆம் ஆண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்திய அமைதிப்படையினரின் தாக்குதலில் வைத்தியசாலை பணிப்பாளர்கள் 21 பேர் உள்ளிட்ட 68 பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் பலர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆளில்லா விமானங்களின் அச்சுறுத்தலுக்கு எதிராக பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவும் இணைந்து பயங்கரவாத எதிர்ப்பு கூட்டு பயிற்சியை நடாத்தியுள்ளன. ஆளில்லா விமானங்களின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை முறியடித்து முக்கிய உட்கட்டமைப்பு வசதிகளையும் மென்மையான இலக்குகளையும் பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த பயிற்சி நடத்தப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் அணுகல் இரண்டிலும் வணிக ட்ரோன்களின் பயன்பாடு பெரிதும் அதிகரித்துள்ளன. அவை மலிவானவையாகவும் உள்ளன. அதனால் இந்த சாதனங்களை கண்காணிப்பு முதல் தாக்குதல்களை நடாத்துவது வரையிலான நோக்கங்களுக்காக தீவிரவாதிகள் பயன்படுத்தியும் உள்ளனர். ட்ரோன்களை பல்வேறு தரப்பினரும் தவறாக பயன்படுத்தவும் செய்வது பாதுகாப்புக்கு பாரிய சவாலாகியுள்ளன. இந்த பின்னணியில் இந்தியாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டு பயிற்சியில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு படை, ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர் பாதுகாப்பு வலையமைப்பு என்பவற்றின் உயர் பாதுகாப்பு அதிகாரிகள், தொழில்நுட்ப நிபுணர்கள், பயிற்றுவிப்பாளர்கள் என முக்கியஸ்தர்கள் பலரும் பங்கு பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.